லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். பால்குடம் எதற்காக எடுக்கப்படுகிறது, அதன் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். திருவிழா காலங்களில் கோவில்களில் பக்தர்களால் பால்குடம், பால் காவடி எடுக்கப்பட்டு கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு பால் அபிஷேகமாக செய்யப்படுகிறது. கிராமங்களில் திருவிழாக்களின் போது முக்கிய நிகழ்வாக பால்குடம் எடுப்பதை நாம் பார்த்திருப்போம். இன்றளவும் பால்குடம் எடுக்கும் மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது என்று சொல்லலாம். எதற்காக பால்குடம் எடுக்கப்படுகிறது, விரதமிருப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். கோவில்களில் பால்குடம் எடுப்பதற்கு கையில் காப்பு கட்டி 8 நாள் விரதம் இருக்க வேண்டும். பால்குடம் எடுக்கும் நாளில் அருகில் இருக்கும் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து செம்பு, தீர்த்தக்குடம் போன்றவற்றில் கறந்த பாலை ஊற்றி அதற்கு பூஜை செய்ய வேண்டும். பின்பு அங்கிருந்து ஊர்வலமாக பால்குடத்தை எடுத்து வந்து திருவிழா நடக்கும் கோவில் வீற்றிருக்கும் மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கோவில்களில் சிலைகள் அமைக்கப்படும் போது பீடத்தில் மருந்து பொருட்கள் வைத்து சிலைகளை அமைத்திருப்பார்கள். அச்சிலைகளின் மேல் பால் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பீடத்தில் உள்ள மருந்து பொருட்களில் பால் கலக்கிறது. பின் அந்த அபிஷேக பால் கருவறையில் வெளியில் வைக்கப்பட்டிருக்கும் வடிகால் வழியாக வெளியே வரும். வடிகால் தொட்டியில் இருந்து வெளியே வரும் அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை பக்தர்கள் எடுத்து பருகுவார்கள். இந்த அபிஷேக பாலை அருந்துவதால் பல மருத்துவ பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். இதுதான் சிலையில் அபிஷேகம் செய்வதன் நோக்கம். இது போன்ற காரணங்களால் தான் பால் குடம் எடுக்கப்படுகிறது. வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன் போன்ற காரணங்களால் பால் குடம் எடுக்கின்றார்கள். அம்பிகைக்கும் ஆறுமுக பெருமாளுக்கும் நேர்த்திக்கடனாக பால்குடம் எடுப்பது வழக்கம். இது போன்ற நேர்த்திக்கடனின் வாயிலாக நம்முடைய வாழ்வில் ஏற்படும் துயரங்களிலிருந்து விடுபட இயலும். பால்குடம் எடுக்கும் முறை கோவிலுக்கு கோவில் வேறுபடும். நமக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்பதற்கான பரிகாரம் இது. திருவிழாக்களின் போது முறையாக விரதம் இருந்து பால்குடம் எடுத்து அதை தெய்வங்களுக்கு பாலபிஷேகம் செய்து குளிர்ச்சிப்படுத்தினால் மனம் குளிர்ந்து கேட்ட வரம் தருவார்கள் என்பது ஐதீகம். நன்றி.